இன்று நான் உங்களுக்கு ஒரு பெண்ணை பற்றிய கதையை சொல்லப் போகிறேன். அவள் வறுமையின் பிடியில் சிக்கி குழந்தைகளின் ஆசைகளுக்கு அடிபணிந்து தவறான முடிவை எடுக்க நிர்பந்திக்கப்பட்டாள். இந்த நாட்களில் யாரும் யாருக்கும் இலவசமாக எதையும் கொடுப்பதில்லை. எதையாவது கொடுத்தால் அதற்கு ஈடாக ஏதாவது கேட்பார்கள். ஒரு நிர்பந்திக்கப்பட்ட பெண் தன் குழந்தைகளின் பண்டிகைக்கான ஆடைகளை வாங்க கடைக்கு சென்றபோது அந்த கடைக்காரரிடம் தவணை முறையில் ஆடைகள் வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு பதிலாக அந்த கடைக்காரர் என்ன கேட்டார்? இந்த பெண் ஏன் ஒரு தவறான முடிவை எடுக்க நிர்பந்திக்கப்பட்டாள்? இவை அனைத்தையும் இன்றைய சம்பவத்தில் நாம் தெரிந்து கொள்வோம். இது ஒரு பெண்ணின் கதை. இவளது வாழ்க்கை ஒரு காலத்தில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. கணவர் இருந்தார், குழந்தைகள் இருந்தனர், வீட்டில் மகிழ்ச்சி இருந்தது. உணவு பற்றியோ உடை பற்றியோ எந்த கவலையும் இல்லை. குழந்தைகளுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் அப்பா உடனே கொண்டு வருவார். அந்த தாயும் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பாள். ஆனால் காலம் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. திடீரென்று ஒரு நாள் அந்த பெண்ணின் கணவர் இறந்து விட்டார். அதுதான் அந்த நாள். அதன் பிறகு அந்த பெண்ணின் வாழ்க்கையின் அமைதி முடிவுக்கு வந்தது. வீட்டின் அந்த சிரித்து பேசும் சூழல் அழிந்து விட்டதை போல இருந்தது. கணவர் இறந்த பிறகு அவள் ஒரு வருடம் நிம்மதியாக வாழ்ந்தாள். ஏனென்றால் கணவர் சேர்த்திருந்த கொஞ்சம் பணம் அவளுக்கு உதவியது. அதே சேமிப்பு மூலதனத்தால் அவள் குழந்தைகளின் பசியை போக்கினாள். சிறிது காலம் அதை கொண்டு சமாளித்தாள். ஆனால் அந்த பணம் தீர்ந்தபோதுதான் உண்மையான சிரமம் தொடங்கியது. பிறகு அந்த பெண் சில சமயங்களில் தன் பெற்றோரிடமும், சில சமயங்களில் தன் சகோதரர்களிடமும், சில சமயங்களில் மாமனார் வீட்டு வாசலிலும் சென்று கேட்பாள். எதுவும் கிடைக்கவில்லை என்றால் மக்களின் வீடுகளில் வேலைக்கு செல்வாள். சிலரின் பாத்திரங்களை கழுவுவாள், சிலரின் தரையை சுத்தம் செய்வாள், சிலரின் துணிகளை துவைப்பாள். எப்படியாவது இரண்டு வேளை உணவுக்கு ஏற்பாடு செய்து விடுவாள். ஆனால் வெறும் உணவு மட்டும் வாழ்க்கை அல்ல. பண்டிகை நெருங்கும் போது அல்லது யாருக்காவது திருமணம் நடக்கும்போது குழந்தைகளின் ஆசைகளை கண்டு தாயின் மனம் துடித்து போகும். அவளிடம் எங்கே அத்தனை பணம் இருந்தது? குழந்தைகளுக்கு புதிய ஆடைகள், புதிய காலணிகள் வாங்கி கொடுக்க? தாயின் நிலைமை எப்படி இருக்கிறது என்று குழந்தைகளுக்கு என்ன தெரியும்? அவர்கள் தங்கள் பிடிவாதத்தை காட்டுவார்கள். அம்மா, அண்டை வீட்டு குழந்தைகள் ஆடைகளையும் காலணிகளையும் வாங்கிவிட்டார்கள், எங்களுக்கும் வேண்டும். அம்மா, கடந்த முறையும் நீங்கள் எங்களுக்கு புதிய ஆடைகள் கொடுக்கவில்லை, இந்த முறையாவது வாங்கி கொடுங்கள் என்பார்கள்.
இந்த அப்பாவி குழந்தைகளுக்கு என்ன தெரியும்? ஆனால் குழந்தைகளுக்கு மகிழ்ச்சி மட்டுமே தேவை. பிடிவாதம் நிறைவேற வேண்டும். ஒரு தாய் தன் குழந்தைகளின் கண்களில் மகிழ்ச்சியை காண விரும்புகிறாள். அதற்காக அவள் எதையும் சகித்துக் கொள்ள தயாராக இருக்கிறாள். அம்மா, இந்த முறை எங்களுக்கும் புதிய ஆடைகளும் காலணிகளும் வாங்கி கொடுத்தே ஆக வேண்டும். கடந்த பண்டிகையிலும் நாங்கள் பழைய ஆடைகளிலேயே இருந்தோம். நண்பர்கள் அனைவரும் எங்களை கேலி செய்தார்கள். இந்த முறை நீங்கள் எங்களை பண்டிகை அன்று தயார் செய்து எங்காவது அழைத்துச் செல்லுங்கள் என்று அந்த குழந்தைகள் பிடிவாதம் செய்தார்கள். அவர்கள் குழந்தைகள். அப்பாவித்தனமாக பிடிவாதம் செய்வது அவர்களின் உரிமை. அவர்கள் தாய் என்ன சூழ்நிலையில் இருக்கிறார் என்று அவர்களுக்கு என்ன தெரியும்? அவர்களின் தாய் காலை முதல் மாலை வரை மக்களின் வீடுகளில் வேலை செய்து எப்படி களைப்புற்று உடைந்த நிலையில் திரும்புகிறாள் என்று அவர்களுக்கு என்ன தெரியும்? சுற்றியுள்ள குழந்தைகளின் வண்ணமயமான ஆடைகள் அவர்களை உறுத்துகின்றன. தாய் இறுதியில் தாய்தானே. இந்த முறை தன் குழந்தைகளுக்கு நிச்சயம் மகிழ்ச்சி அளிப்பேன் என்று மனதிற்குள் தீர்மானித்தாள். கடந்த பண்டிகையிலும் நான் அவர்களுக்கு புதிய ஆடைகள் வாங்கி கொடுக்கவில்லை. அவர்களின் விருப்பப்படி எதையும் நான் சாப்பிட கொடுக்கவில்லை. சூழ்நிலையின் அடியை மட்டுமே தாங்கினேன். ஆனால் இந்த முறை எப்படி இருந்தாலும் நான் என் குழந்தைகளை மகிழ்ச்சிப்படுத்துவேன் என்று நினைத்தாள். பிறகு அந்த பெண் தன் உறவினர்களிடம் சென்றாள். பெற்றோரிடம் கையேந்தினாள். சகோதரர்களிடம் உதவி கேட்டாள். என் குழந்தைகளின் பிடிவாதம் மிகவும் அதிகரித்து விட்டது. அவர்களுக்கு ஆடைகளும் காலணிகளும் வாங்க வேண்டும் என்று சொன்னாள். ஆனால் யாரும் எதுவும் கொடுக்கவில்லை. பெற்றோர்கள், மகளே, நாங்களே கஷ்டத்தில் இருக்கிறோம், எங்களுக்காகவும் எதுவும் வாங்கவில்லை என்று சொன்னார்கள். சகோதரர்கள் திட்டவட்டமாக மறுத்துவிட்டார்கள். இந்த முறை நாங்கள் கூட ஆடைகள் வாங்கவில்லை, உனக்கு என்ன கொடுக்க முடியும் என்று கேட்டார்கள். மாமனார் மாமியார் வீட்டிற்கு சென்றபோது அங்கிருந்து இன்னொரு விஷயம் கேட்க கிடைத்தது. அவர்கள், நீ இப்போது தனியாக இருக்கிறாய், நீ இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஒரு நல்ல ஆண் கிடைத்தால் உனக்கும் குழந்தைகளுக்கும் ஆதரவு தருவார், உங்களை மகிழ்விப்பார் என்று சொன்னார்கள். இதை கேட்டதும் அந்த பெண்ணின் மனம் கலங்கியது. ஒருவேளை அவள் தன் மகிழ்ச்சியை பற்றி மட்டுமே யோசித்திருந்தால் திருமணம் செய்திருக்கலாம். ஆனால் அவள், என் குழந்தைகளுக்கு பிறப்பு கொடுக்காத ஒருவன் அவர்களுடன் எப்படி மனதார அன்பு செலுத்துவான்? ஒருவேளை அவன் என்னை மகிழ்விக்கலாம், ஆனால் அவர்களுக்கு அவர்களின் தந்தை அளித்த மகிழ்ச்சியை அவனால் கொடுக்க முடியாது என்று நினைத்தாள். திருமணம் செய்ய வேண்டாம் என்று அவள் தன் மனதில் தீர்மானித்தாள். அவள் தானே எல்லா துன்பங்களையும் சகித்துக் கொள்வாள். ஆனால் தன் குழந்தைகளை எந்த சிற்றப்பாவின் கருணையிலும் இரக்கத்திலும் விடமாட்டாள். பெண் வாசலில் இருந்து வெளியே வந்தாள். சூரியன் அவள் தலையில் நெருப்பை பொழிவது போல் இருந்தது.
ஆனால் அவள் மனதில் அந்த நேரத்தில் ஒரே ஒரு நெருப்பு மட்டுமே எரிந்து கொண்டிருந்தது. இப்போது எங்கே போவேன்? யாரிடம் கேட்பேன்? யார் எனக்கு உதவுவார்கள் என்று எண்ணினாள். சாலையில் சென்று கொண்டிருந்தவர்களை பார்த்தபோது ஒவ்வொரு முகமும் அந்நியமாக தெரிந்தது. ஒவ்வொரு கதவும் மூடி இருந்தது போல் இருந்தது. மீண்டும் மீண்டும் ஒரே ஒரு கேள்விதான் கேட்டுக்கொண்டிருந்தது. குழந்தைகளின் மகிழ்ச்சிக்காக நான் இப்போது என் மரியாதையையும் விற்க வேண்டுமா? ஆனால் அடுத்த கணமே அவள் தன்னை உலுக்கினாள். இல்லை, நான் அப்படி செய்ய முடியாது. ஆனால் வேறு வழி இல்லையென்றால்? இதை பற்றியே சிந்தித்து சிந்தித்து அவளது தலை குனிந்து கொண்டே இருந்தது. வறுமை அவளை சுவரில் சாய்த்து விட்டதைப் போல தோன்றியது. இப்போது என்ன செய்வது என்று அவளுக்கு புரியவில்லை. பாக்கெட் காலியாக இருந்தது. குழந்தைகள் பிடிவாதமாக இருந்தார்கள். எல்லா கதவுகளும் மூடப்பட்டு விட்டன. இப்போது அந்த பெண் ஒரு புதிய பாதையை பற்றி யோசிக்க ஆரம்பித்தாள். இங்கிருந்துதான் அந்த கதை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்தது. அந்த குழந்தைகள் மகிழ்ச்சிக்காக நான் திருமணம் செய்ய வேண்டியிருந்தாலும் ஒருவேளை செய்து கொள்வேன் என்று அந்த பெண் மனதில் நினைத்துக் கொண்டிருந்தாள். ஆனால் பண்டிகைக்கு இன்னும் 2 நாட்களே இருந்தன. இப்போதெல்லாம் யார் திருமணம் செய்கிறார்கள்? யார் திருமணம் செய்தாலும் பண்டிகைக்கு பிறகுதான் திருமணம் செய்வார்கள். குழந்தைகளோ பண்டிகை அன்றே மகிழ்ச்சியை கேட்டார்கள். அதனால் இந்த பாதை மூடப்பட்டது. இப்போது அந்த பெண் வெறுங்கையுடனும் உடைந்த மனதுடனும் கண்ணீருடனும் வீட்டிற்கு திரும்பி வந்தாள். வீட்டிற்கு வந்ததும் அவள் அமைதியாக அமர்ந்து விட்டாள். தலையை இரு முழங்கால்களிலும் வைத்துக்கொண்டு என்ன செய்வது, எங்கு செல்வது, யாரிடம் கேட்பது என்று மட்டுமே யோசித்துக் கொண்டிருந்தாள். திடீரென்று அவளுக்கு தன் அண்டை வீட்டு பெண்ணின் பேச்சு ஞாபகம் வந்தது. சில நாட்களுக்கு முன்பு அவளது அண்டை வீட்டு பெண் ஒருவர் ஆடைகளை தவணை முறையில் கொடுப்பார் என்று சொல்லியிருந்தாள். முதலில் ஆடைகளை கொடுத்துவிட்டு பிறகு பணம் வாங்கிக் கொள்வார். தவணைகளை முடித்தால் போதும், பிரச்சனை இல்லை. அந்த பெண்ணின் கண்களில் இப்போது ஒரு புதிய பிரகாசம் இருந்தது. இதயம் கடைசி தைரியத்தை சேகரித்தது போல, அதிர்ஷ்டம் கதவை தட்டியது போல் அவளுக்கு தோன்றியது. குழந்தைகளின் முகம் அவள் கண்களில் வந்து சென்றது. இதயத்திலிருந்து ஒரே ஒரு பிரார்த்தனைதான் வெளிவந்தது. இறைவா, இதுவே வழி என்றால் இதை எளிதாக்கு. இதில் ஏதேனும் ஆபத்து இருந்தால் என்னை காப்பாற்று. இந்த நம்பிக்கையுடன் அவள் உடனே தன் அண்டை வீட்டு பெண்ணிடம் சென்று, அக்கா, தவணை முறையில் ஆடைகள் கொடுக்கும் அந்த கடைக்காரர் எங்கே கிடைப்பார்? என் குழந்தைகளுக்காக வாங்க வேண்டும் என்று கேட்டாள். அண்டை வீட்டு பெண் கடையின் முகவரி, பெயர் அனைத்தையும் சொன்னாள். ஆனால் அதனுடன் ஒரு விஷயத்தையும் சொன்னாள். பார் சகோதரி, அந்த கடைக்காரர் சற்று வித்தியாசமானவர். அவருக்கு சில நிபந்தனைகள் உள்ளன.
அதை எல்லோராலும் பூர்த்தி செய்ய முடியாது. அந்த பெண் ஆச்சரியத்துடன் கேட்டாள், நான் பூர்த்தி செய்ய முடியாத அப்படிப்பட்ட நிபந்தனைகள் என்ன? நான் குழந்தைகளுக்கு தான் ஆடைகள் வாங்குகிறேன், எந்த தவறான காரியத்தையும் செய்யவில்லையே. அண்டை வீட்டு பெண், என்னால் எதுவும் சொல்ல முடியாது, நீயே சென்று பார். நிபந்தனைகள் பொருத்தமானதாக இருந்தால் எடுத்துக்கொள், இல்லை என்றால் திரும்பி வந்துவிடு என்றாள். அந்த பெண் மனதில், நான் எந்த தவறான முடிவையும் எடுக்க மாட்டேன். விஷயம் சரியாக இருந்தால் சரி, இல்லை என்றால் வெறும் கையுடன் திரும்பி வந்து விடுவேன் என்று சொல்லிக் கொண்டாள். அடுத்த நாள் அந்த பெண் அந்த கடைக்கு சென்றாள். சாதாரண கடைக்காரர்கள் ஆடைகளை காட்டுவது போல் அவரும் ஆடைகளை எடுத்து எடுத்து காட்டத் தொடங்கினார். ஆனால் அந்த பெண் அவரை உடனடியாக தடுத்து நிறுத்தி, அண்ணா, ஆடைகளை காட்டுவதற்கு முன் என் பேச்சை கேளுங்கள். என்னிடம் இப்போது பணம் இல்லை. நீங்கள் தவணை முறையில் ஆடைகள் கொடுப்பீர்கள் என்று கேள்விப்பட்டேன் என்றாள். கடைக்காரர் சிரித்துக்கொண்டே, ஆமாம் அக்கா, கொடுக்கிறோம். ஆனால் தவணை முறையில் விலை சற்று அதிகமாக இருக்கும். மேலும் ஒரு விஷயம், நாங்கள் நிபந்தனைகள் இல்லாமல் யாருக்கும் ஆடைகளை கொடுப்பதில்லை. ஏனென்றால் பலர் ஆடைகளை எடுத்துக்கொண்டு ஓடிவிடுகிறார்கள், பணத்தை திரும்ப கொடுப்பதில்லை என்றார். அந்த பெண், அப்படியானால் சொல்லுங்கள், என்ன நிபந்தனைகள்? பத்திரத்தில் எழுத வேண்டும் என்றாலும் எழுதிக் கொள்கிறேன். நான் என் குழந்தைகளின் ஆடைகளை வாங்க வேண்டும் என்றாள். கடைக்காரரின் பேச்சு சற்று மாறியது. அவர், இல்லை அக்கா, பத்திரம் இல்லை. ஆனால் எங்கள் நிபந்தனைகள் சற்று கடினமானவை என்றார். கடைக்காரர் சற்று முன்னோக்கி சாய்ந்து அந்த பெண்ணிடம், அக்கா, உங்களுக்கு படிக்க தெரியுமா என்று கேட்டார். அந்த பெண், ஆம், எனக்கு ஓரளவுக்கு படிக்க தெரியும் என்று பதிலளித்தாள். கடைக்காரர் மேசைக்கு அடியில் இருந்து ஒரு புத்தகத்தை எடுத்து, இதில் எங்கள் நிபந்தனைகள் அனைத்தும் எழுதப்பட்டுள்ளன. நீங்கள் நிதானமாக படித்துக் கொள்ளுங்கள். எங்கள் நிபந்தனைகள் உங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டால் நாங்கள் ஆடைகளை கொடுக்கிறோம். நிபந்தனைகள் பிடிக்கவில்லை என்றால் எந்த விவாதமும் இல்லாமல் அமைதியாக இங்கிருந்து சென்று விடுங்கள் என்றார். அந்த பெண், சரி, நான் படிக்கிறேன் என்றாள். அவள் புத்தகத்தை திறந்து மெதுவாக படிக்க ஆரம்பித்தாள். முதல் நிபந்தனையை படித்ததும் அவள் கைகள் நடுங்கின. அதில் எழுதப்பட்டிருந்தது, தவணை முறையில் ஆடைகள் வாங்க வரும் எந்த பெண்ணும் முதலில் எங்கள் முன் வந்து தங்கள் எல்லா ஆடைகளையும் கழற்ற வேண்டும். அவள் எங்கள் முன் முழுமையாக நிற்க வேண்டும். நாங்கள் அவளது தெளிவான வீடியோவை பதிவு செய்வோம். அதில் முகம், உடல் அனைத்தும் தெளிவாக தெரியும். நீங்கள் எங்கள் முழு பணத்தையும் செலுத்தும் வரை இந்த வீடியோ எங்களிடம் பாதுகாப்பாக இருக்கும்.
மேலும் நீங்கள் தவணைகளை சரியான நேரத்தில் செலுத்தவில்லை அல்லது இடையில் பணம் கொடுக்க மறுத்துவிட்டால் இந்த வீடியோவை ஒரு மோசமான இணையதளத்தில் பதிவேற்றுவோம். அங்கிருந்து வரும் பணத்தை உங்கள் கடனில் சேர்த்து எங்கள் கணக்கை பூர்த்தி செய்வோம். எங்கள் கடையில் இதுதான் முதல் விதி. இதன் தெளிவான அர்த்தம் என்னவென்றால், தவணை முறையில் ஆடைகள் வாங்க வரும் எந்த பெண்ணும் முதலில் தன் மானத்தை அடகு வைக்க வேண்டும். இந்த நிபந்தனையை படித்ததும் அந்த பெண்ணின் இதயம் நடுங்கியது. கைகள் நடுங்கின. புத்தகம் அவள் கையில் நடுங்கியது. இரண்டாவது நிபந்தனை, நீங்கள் முதல் நிபந்தனையை ஏற்கவில்லை என்றால் எங்களிடம் மற்றொரு வழி உள்ளது. நீங்கள் எங்களுடன் உடல் ரீதியான உறவை ஏற்படுத்த வேண்டும். நாங்கள் எப்போது அழைத்தாலும் எப்போது கூப்பிட்டாலும் நீங்கள் உடனே வர வேண்டும். இந்த சந்திப்பு ஒரு முறை மட்டும் இருக்காது. உங்கள் தவணைகள் அனைத்தும் முழுமையாக செலுத்தப்படும் வரை இந்த செயல்முறை தொடரும். மேலும் இடையில் நீங்கள் வரவில்லை என்றால் நாங்கள் உங்கள் முதல் வீடியோவை பயன்படுத்தி பதிவேற்றலாம் அல்லது உங்களுக்கு எதிராக போலீசில் பொய்யான வழக்கையும் கொடுக்கலாம். அதனால் கடன் முழுமையாகும் வரை ஒவ்வொரு அழைப்பிலும் நீங்கள் வருவது நல்லது. இந்த நிபந்தனையை படித்ததும் அந்த பெண்ணின் முகம் வெளிறிவிட்டது. அவளுக்கு மூச்சு நின்று விட்டது போல் உணர்ந்தாள். மூன்றாவது நிபந்தனை, நீங்கள் இந்த இரண்டு நிபந்தனைகளையும் ஏற்கவில்லை என்றால் நீங்கள் ஒரு பத்திரம் கொடுக்க வேண்டும். இந்த பத்திரத்தில் நீங்கள் வசிக்கும் வீடு உங்கள் பெயரில் இருந்தால் நீங்கள் தவணைகளை சரியான நேரத்தில் செலுத்த முடியாவிட்டால் அந்த வீட்டை பறிமுதல் செய்யும் முழு உரிமை எங்களுக்கு இருக்கும் என்று தெளிவாக எழுதப்பட்டிருக்கும். வீட்டை தன் பெயருக்கு மாற்றிக்கொண்டு விற்று தங்கள் பணத்தை வசூலித்துக் கொள்வார்கள். இந்த பத்திரம் சட்டப்பூர்வமானதாகும். நீங்கள் பின்னர் மறுத்தாலும் நாங்கள் உங்கள் கையெழுத்துக்களை காட்டி வீட்டை விற்கலாம். இந்த நிபந்தனை ஒரு பெண்ணுக்கு மட்டுமல்ல. இந்த மூன்று நிபந்தனைகளும் கடையின் நிரந்தர கொள்கைகளாக இருந்தன. மேலும் தவணை முறையில் ஆடைகள் வாங்க வரும் எந்த பெண்ணும் இந்த நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட வேண்டியிருந்தது. அந்த பெண் களைப்புடன் அனைத்து நிபந்தனைகளையும் படித்தாள். அவள் கையில் புத்தகம் நடுங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் அவள் மனதில் ஒரு விஷயம் தெளிவாக இருந்தது. முதல் மற்றும் இரண்டாவது நிபந்தனைகளை அவள் ஒருபோதும் ஏற்க முடியாது. ஏனென்றால் அவள் ஒரு மரியாதைக்குரிய பெண். அவள் மனதில், சரி, வீட்டை பற்றிய விஷயமாக இருந்தால் ஒருவேளை யோசிக்கலாம் என்று நினைத்தாள். ஆனால் பிறகு அவளுக்கு தனக்கு சொந்தமாக வீடு இல்லை என்பது நினைவுக்கு வந்தது. நான் வாடகை வீட்டில் வசிக்கிறேன், வாடகை வீட்டுக்கு எந்த பத்திரமும் இல்லை என்று நினைத்தாள். இதை கருதி அவள் அந்த புத்தகத்தை மூடினாள். அமைதியாக கடைக்காரரின் மேசையில் வைத்தாள். எதுவும் சொல்லாமல் திரும்பி அங்கிருந்து வெளியேறினாள். அவள் மனம் கனமாக இருந்தது. கண்கள் கலங்கின, கால்கள் நடுங்கின.
அவள் நம்பிக்கை கொண்டு சென்ற கடையில் இருந்து அவமானம், இகழ்ச்சி மற்றும் வெட்கத்துடன் திரும்பி வந்து கொண்டிருந்தாள். அந்த பெண் வெளியே வந்ததும் எதிரில் இன்னொரு கடை இருந்தது. அங்கு மற்றொரு கடைக்காரர் நின்று எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்தார். அவள் முகத்தில் இருந்த துக்கத்தையும் விரக்தியையும் அவர் தூரத்திலிருந்தே பார்த்தார். மேலும் அந்த மனிதனுக்கு அந்த தவறான கடைக்காரனை பற்றி எல்லாம் தெரியும். அவன் எப்படி நிர்பந்திக்கப்பட்ட பெண்களை ஏமாற்றி தன் காமத்தை பூர்த்தி செய்கிறான் என்று அவனுக்கு தெரியும். இந்த கடைக்காரர் ஒரு கடவுள் பக்தியுள்ள மனிதர். அவர் மனதில், இந்த பெண் எந்த தவறான காரியத்திற்கும் தயாராக இல்லை. அவள் வெறுமனே நிர்பந்தத்துடன் போராடுகிறாள். நான் உதவவில்லை என்றால் ஒருவேளை இந்த பெண் உடைந்து விடுவாள் என்று நினைத்தார். அவர் மென்மையாக அந்த பெண்ணை அழைத்தார். சகோதரி, நீங்கள் ஆடைகள் வாங்க விரும்பினால் என் கடையில் வாங்கலாம். அந்த பெண் உடனடியாக பதிலளித்தாள். அண்ணா, என்னிடம் பணம் இல்லை. நான் தவணை முறையில் வாங்க சென்றேன். கடைக்காரர் சிரித்துக்கொண்டே, பணத்தை பிறகு கொடுங்கள், அவசரம் இல்லை, குழந்தைகளின் மகிழ்ச்சி மட்டும் போதும் என்றார். இதை கேட்டதும் அந்த பெண்ணின் இதயம் நடுங்கியது. அவளது மனதில் உடனடியாக முதல் கடைக்காரரும் அந்த நிபந்தனைகளும் நினைவுக்கு வந்தன. அவள் உடனடியாக, அண்ணா, நான் அந்த நிபந்தனைகளை ஏற்க முடியாது. நான் மிகவும் நிர்பந்திக்கப்பட்டவள். ஆனால் என் மானத்தை விற்க முடியாது என்றாள். கடவுள் பக்தியுள்ள அந்த கடைக்காரர் மென்மையாக பதிலளித்தார். சகோதரி, எனக்கு எந்த நிபந்தனையும் இல்லை. வீடியோ இல்லை, உடல் உறவு இல்லை, பத்திரம் இல்லை. கடவுள் உங்களுக்கு பணம் கொடுக்கும் போது எனக்கு கொடுத்து விடுங்கள். அவசரம் இல்லை, வற்புறுத்தலும் இல்லை. ஆனால் அந்த பெண் மீண்டும் பயந்து விட்டாள். ஒருவேளை இதுவும் ஒரு தந்திரமாக இருக்குமோ, ஒரு புதிய வலையாக இருக்குமோ என்ற பயம் அவளை ஆட்கொண்டது. நடுங்கும் குரலில், இல்லை அண்ணா, எனக்கு எதுவும் வேண்டாம், நன்றி என்றாள். கடைக்காரர் அவளது நிலையை புரிந்து கொண்டார். சகோதரி, நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன். எந்த கெட்ட எண்ணமும் இல்லை. இறைவனுக்காக மட்டுமே உதவ விரும்புகிறேன் என்றார். ஆனால் அந்த பெண் நிற்கவில்லை, எதுவும் பேசவில்லை. வேகமாக வீட்டிற்கு திரும்பிச் சென்றாள். இறை பக்தியுள்ள அந்த கடைக்காரர் அவள் தூரத்தில் செல்வதை பார்த்தார். இந்த பெண் ஒரு மரியாதைக்குரியவள் என்றும் இனி யாரையும் நம்பும் நிலையில் இல்லை என்றும் அவர் புரிந்து கொண்டார். அந்த கடைக்காரர் சிறிது நேரம் தன் கடைக்கு வெளியே நின்றிருந்தார். உள்ளிருந்து யாரோ அழைப்பது போல் அவரது இதயம் அமைதியற்றதாக இருந்தது. இந்த பெண் இனி தானாக உதவி கேட்க மாட்டாள். ஆனால் அவளது அமைதி நிறைய சொல்கிறது. அவர் மெதுவாக அவளை பின்தொடரத் தொடங்கினார். அழைக்கவும் இல்லை, தன்னை காட்டிக்கொள்ளவும் இல்லை.
இந்த பெண் எங்கே வசிக்கிறாள் என்று பார்க்க மட்டுமே விரும்பினார். இதனால் அவர் அவளுக்கு யாருக்கும் தெரியாமல் உதவ முடியும். வழியில் அவர் ஒரே ஒரு பிரார்த்தனை தான் செய்தார். இறைவா, என் நோக்கம் தூய்மையானதாக இருந்தால் இந்த பெண்ணின் சுமையை பகிர்ந்து கொள்ள எனக்கு அருள் புரிவாயாக. இது மரியாதையுடன் கூடிய உதவியாக இருக்க வேண்டும். இது வாயால் அல்ல, மனதால் கொடுக்கப்படும் உதவியாக இருக்க வேண்டும். அந்த பெண்ணின் வீட்டை கண்டதும் அவர் திரும்பி வந்து விட்டார். பிறகு மாலையில் அந்த இறை பக்தியுள்ள கடைக்காரர் மீண்டும் வந்தார். யாரிடமும் எதுவும் சொல்லாமல் ஆடைகளுக்கான பணத்தை ஒரு உரையில் போட்டு அந்த உரையை அந்த பெண்ணின் வீட்டு வாசலுக்கு அடியில் போட்டுவிட்டு அமைதியாக திரும்பி சென்றார். பெயர் எழுதவில்லை, எந்த அடையாளமும் விடவில்லை. இறைவனின் திருப்திக்காக ஒரு நன்மையை செய்தார். அந்த பெண்ணின் மனநிலை விசித்திரமாக இருந்தது. கண்கள் கலங்கின, வாயில் வார்த்தைகள் இல்லை. இதயத்திலிருந்து ஒரு பெருமூச்சு மட்டுமே எழுந்தது. பிறகு அவள் இறைவனுக்கு முன் குனிந்து அழுது மன்றாடி பிரார்த்திக்க ஆரம்பித்தாள். என் இறைவா, நான் என்ன நிலையில் இருக்கிறேன் என்று உனக்கு மட்டுமே தெரியும். நான் எப்போது யாரிடம் அழுதேன், எப்போது யாரிடம் கேட்டேன்? நான் உன் வாசல் தேடி மட்டுமே வந்தேன். நீ எல்லாவற்றையும் பார்க்கிறாய் அல்லவா? என் குழந்தைகளின் பிடிவாதத்தையும் என் அமைதியையும் என் வெறும் கைகளையும். இறைவா, நீ எல்லாவற்றிற்கும் சக்தி படைத்தவன் என்று எனக்கு தெரியும். நீ விரும்பினால் இருண்ட இரவிலும் ஒளி கொடுக்கலாம். நீ விரும்பினால் மூடிய கதவுகளை திறக்கலாம். நீ விரும்பினால் பாலைவனத்திற்கும் நம்பிக்கையை கொடுக்கலாம். அந்த பெண் அழுது கொண்டே இருந்தாள், பிரார்த்தனை செய்தாள். பிறகு வழிபட்டு கொண்டே அவளுக்கு தூக்கம் வந்தது. காலையில் அவள் எழுந்ததும் அன்றாட வேலைகளுக்காக அவள் முற்றத்திற்கு வந்ததும் கால்கள் அப்படியே நின்றுவிட்டன. கண்கள் ஆச்சரியத்தால் விரிந்தன. இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. தரையில் ஒரு உறை கிடந்தது. அதில் ரூபாய் நோட்டுகள் இருந்தன. சில கணங்கள் அவள் அதையே உற்று நோக்கினாள். இது ஒரு கனவு அல்ல என்று அவளுக்கு நம்ப முடியவில்லை. யாரும் கதவை தட்டவில்லை, சத்தமும் இல்லை, எந்த அடையாளமும் இல்லை. பிறகு யார் இது என்ற எண்ணம் மீண்டும் மீண்டும் அவள் மனதில் வந்தது. அவள் மெதுவாக உரையை திறந்தாள். கைகள் நடுங்கின. இதயம் ஒரு விசித்திரமான அமைதியற்ற தன்மையுடன் துடித்தது. ரூபாய் நோட்டுகளை பார்த்ததும் அவள் சில கணங்கள் அப்படியே ஸ்தம்பித்தாள். பிறகு கட்டுக்கடங்காமல் அவள் உதட்டிலிருந்து ஒரு வாக்கியம் வெளிவந்தது. இறைவா, நீ என் பிரார்த்தனையை கேட்டுவிட்டாய். நீ உண்மையிலேயே பார்த்து கொண்டிருந்தாய். அந்த பெண் 5 வருடங்களுக்கு எந்த வேலையும் செய்யாமல் உட்கார்ந்து சாப்பிட்டால் கூட அவள் குடும்பம் நிம்மதியாக வாழக்கூடிய அளவுக்கு பணம் இருந்தது. அவள் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது.
ஆனால் இந்த முறை இந்த கண்ணீர் துக்கத்தினுடையது அல்ல, நன்றி உணர்வினுடையது. பிறகு அவள் உடனே குழந்தைகளுக்காக ஆடைகளையும் காலணிகளையும் வாங்கினாள். பண்டிகை என்று தன் குழந்தைகளை அழைத்து கொண்டு வெளியே சுற்றவும் சென்றாள். குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருந்தனர். தாய் அமைதியாக இருந்தாள். எல்லாவற்றிற்கும் மேலாக அவள் யாருக்கும் முன் குனிந்து எதையும் கேட்கவில்லை என்பதில் அதிக மகிழ்ச்சி இருந்தது. இறைவனிடம் மட்டுமே கேட்டாள். இறைவன் கொடுத்து விட்டான். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது என்று கருத்து தெரிவிக்கவும். கதை பிடித்திருந்தால் அதை விரும்பி உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான கதைகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.